Tube Tamil வணக்கம். மனிதர்களினுடைய விண்வெளி வரலாற்றில் 10ஆம் தேதி செப்டம்பர் 2024 ஒரு மாபெரும் காலடி வைத்த திருநாள் என்று அமெரிக்க ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. அமெரிக்காவினுடைய நாசா விண்வெளி கழகம் எட்டி தொடாத சாதனையை அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரராகிய ஈலன் மஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் எட்டி தொட்டதுதான் இந்த சாதனையாகும். அமெரிக்காவினுடைய டெக் பில்லியனர் ஜெராட் ஐசாக் மேன் என்பவர் பூமியில் இருந்து 700 கிலோமீட்டர் வரை உயரத்திற்கு சென்று அங்கிருந்து 10-20 நிமிடங்கள் வரை அந்த விண்கலத்தில் இருந்து வெளியே வந்து விண்வெளியின் அழகை பார்த்து ரசித்து உள்ளே வந்தார். அப்போலோ மிஷன் என்று கூறப்படுகின்ற சந்திர மண்டலத்திற்கான அப்போலோ பயணங்களில் மனிதன் அதிக தூரம் சென்றது 3,80,000 கிலோமீட்டர்கள் கொண்ட சந்திர மண்டல பயணமாகும். இப்பொழுது அதற்கு அடுத்தபடியாக மனிதன் சென்ற அதி கூடுதலான தூரம் 700 கிலோமீட்டர்களாகும். அதை இவர்கள் எட்டி தொட்டிருக்கின்றார்கள். உலகின் புகழ்மிக்க சர்வதேச விண்மேடையாகிய ISS கூட பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் தான் நிற்கின்றது. இது அதையும் தாண்டி முன்னேறி இருக்கின்ற காரணத்தினால் நாசா விண்வெளி கழகத்தினுடைய தலைவர் பில் நில்சன் வர்த்தக துறையில் அண்ட வெளியை அதிசயமிக்க வர்த்தக துறையாக மாற்றுவதற்கான பாதையிலே இது நீல் ஆம்ஸ்ட்ராங் வைத்ததை போல அடுத்த பெரும் காலடி என்று புகழாரம் சூட்டியிருக்கின்றார். நாசா விண்வெளி கழகத்தினால் பல ஆண்டுகளாக எட்டி தொட முடியாதிருந்த இந்த சாதனையை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் 2.5 ஆண்டு கால முயற்சியில் எட்டி தொட்டிருப்பது சாதனை என்று போற்றப்படுகின்றது. இவரோடு மேலும் மூவர் பயணித்திருக்கின்றார்கள். சாரா ஹில் என்பவர் ஸ்பேஸ் எக்ஸினுடைய என்ஜினியர் தர விஞ்ஞானி ஆவார். மேலும் 2 விண்வெளி வீரர்கள் சென்றிருக்கின்றார்கள். இதில் ஒருவர் அமெரிக்காவினுடைய விமானப்படையில் பணியாற்றிய ஸ்காட் பொட்டிட். இவர் ஐசாக் மேனினுடைய நெருங்கிய நண்பர் என்பதனால் அவரோடு சென்றிருக்கின்றார். இதற்கான பெருந்தொகையான பணத்தை கோடீஸ்வரர் கொட்டி இறைத்திருக்கின்றார். ஸ்பேஸ் எக்ஸும் இதற்காக செலவழித்திருக்கின்றது. இந்த பயணத்தை எதற்காக இவர் மேற்கொண்டார் என்றால், வாழ்க்கையில் தொட வேண்டிய சிகரங்களை எல்லாம் பொருளாதார ரீதியாக அவர் தொட்டுவிட்டார். இனி விண்ணை நோக்கி தொட வேண்டிய தூரத்திலே சாதாரண மனிதர்கள் போக முடியாத அதி தொலைவை அவர் தொட ஆசைப்பட்டதுதான் இந்த பயணத்தின் உச்சக்கட்டமாகும். ஸ்பேஸ் எக்ஸினுடைய இந்த திட்டம் EVA என்று அழைக்கப்படுகின்றது. இதனுடைய பொருள் மனிதர்கள் இதுவரை செல்லாத தூரத்தை சென்றடைந்து பார்த்து திரும்புவது என்பதுதான். இதற்காக தயாரிக்கப்பட்ட EVA என்ற விண்வெளி வீரர்களுக்கான உடைகள் பூமியிலிருந்து 1400 கிலோமீட்டர்கள் வரை சென்று திரும்புவதற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டாலும் இப்பொழுது 700 கிலோமீட்டர்கள் வரைதான் இது பாவனைப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா புளோரிடாவில் இருக்கின்ற கெனடி ஸ்பேஸ் சென்டரில் இருந்து இந்த ராக்கெட் கடந்த 27 ஆகஸ்ட் புறப்பட முற்பட்டாலும் பல தடங்கல்களினால் பயணம் பின்போடப்பட்டது தெரிந்தது. இப்படியான வர்த்தகர்கள் பயணம் செய்கின்ற பொழுது எதிர்பாராத விபத்து நடந்து விடுமாக இருந்தால் அதை போல இழப்பு வேறெதுவும் இருக்காது. அப்படி ஒரு பேரிழப்பு நடக்குமாக இருந்தால் தொடர்ந்து இந்த வர்த்தகத்தை முன்னெடுக்கவும் முடியாது. எனவே இந்த வர்த்தகமானது விண்வெளியை பார்ப்பது மட்டும் அல்ல, உயிர் பாதுகாப்பு நிறைந்ததாக இருத்தல் வேண்டும். இதற்காக சிறப்பு ஆம்புலன்ஸ் சேவை ஒன்றும் இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. X-37B என்பது இதனுடைய பெயராகும். ஒரு விண்கலம் விண்வெளி நோக்கி செல்கின்ற பொழுது அத்தோடு தொடர்பு படுத்தப்பட்டதாக பல விண்கலங்கள் அதன் அருகாகவே பயணித்துக் கொண்டிருக்கும். ஒன்றில் பிரச்சனை ஏற்படுமாக இருந்தால் மற்றதற்கு மாறி தப்பி பிழைத்துக் கொள்ளக்கூடிய விதமாக விண்ணில் இது பறந்து கொண்டிருக்கும். இவ்வாறு விண்வெளியை வர்த்தகமாக்குகின்ற பொழுது இன்றைய உலக பொருளாதார ஒழுங்கமைப்பின் வரலாற்று பெரும் தவறு காரணமாக உலகத்தின் செல்வம் மக்களிடையே சமமாக பங்கிட முடியாத மனித பொருளியல் அறிவினுடைய படுதோல்வியினுடைய விளைவாக ஒரு சிலரே பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்கின்றார்கள். இவர்களுக்காக ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கின்றது இந்த விண்கலங்கள். ஆனால் சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் ஆகாயத்தை தொடுகின்ற விலையேற்றங்களில் வாழ முடியாமல் அவன் அழுது கொண்டிருக்கின்றான். இதுதான் இதில் இருக்கின்ற சிக்கலாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.